nenjathaikilladhe எனக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கௌதம் ரெஸ்ட் ரூமில் இருக்கிறது அபர்ணா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் மனசில் இருக்கிறதெல்லாம் பேசுகிறாரு. அபர்ணா, ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? நீயும் அவனை உண்மையாக லவ் பண்ணுற, அவனும் உன் மேலே நிறைய லவ் வச்சுருக்கான். அப்புறம் எதுக்காக இந்த தேவையில்லாமல் சண்டை? உங்கள் ரெண்டு பேருக்கும் அழகான பசங்க இருக்காங்க, நீங்கள் அழகான குடும்பம், எதுக்கு இந்த சண்டை சொல்லு பார்ப்போம். உன்கிட்ட ஒன்று சொல்லட்டுமா? எனக்கு உங்களை பார்க்கும்போது அவ்வளோ பொறாமையாக இருக்கும். நீங்கள் எல்லாரும் என்னை கல்யாணம் பண்ணிக்கோ பண்ணிக்கோன்னு சொல்கிறீங்கல்ல, எனக்கு மட்டும் அந்த ஆசை இல்லைன்னு நினைக்கிறியா? எனக்கும் எல்லா ஃபீலிங்குமே இருக்குது. நானும் வீட்டுக்கு போகும்போது எனக்காக ஒருத்தி அங்கே காத்திருக்க மாட்டாளா அப்படின்னு எனக்கு தோணும். ஆனால் அந்த பொண்ணு என்ன முழுசாக புரிஞ்சுக்கிட்டு என்னோட ப்ராப்ளம்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்னை உண்மையாக காதலிக்கிற பொண்ணாக இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். இதை பற்றி நான் நிறைய கனவு கண்டிருக்கேன். அப்படிலாம் யோசிக்கும் போது ஒருவேளை இப்படியெல்லாம் நடக்காமல் போயிட்டா, நம்ம கடைசியில் தோற்று போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்லாம் பயந்துக்கிட்டு நான் அதை பற்றி யோசிக்கவே மாட்டேன். சந்தோஷ் இதை பற்றிலாம் பேசும்போது இதனால் நானே நெகட்டிவாக பேசி அப்படியே அந்த விஷயத்த டைவர்ட் பண்ணி விட்டுருவேன். அதனால தான் சொல்கிறேன், உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு அழகான வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, அதை நீங்கள் சந்தோஷமாக வாழுங்க. இப்படியெல்லாம் சண்டை போடாதீங்க. என்னோட பேச்சுக்கு நீ மதிப்பு கொடுக்கறதா இருந்தால் முதல்ல வெளியில வா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்க அமைதியாக இருக்காங்க மதுமிதா. அதுக்கப்புறம் இது யாரு அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப வேகமாக ஹேண்ட்பேக் எடுத்துக்கிட்டு வெளியில வராங்க. அதுக்குள்ளே கௌதம் அங்கேருந்து போயிட்டுருப்பாரு. கௌதமை தேடிக்கிட்டே அப்படியே வீட்டுக்கு போயிடுவாங்க. மறுநாள் காலையில் அவங்க அப்பா கூட வாக்கிங் வராங்க. அப்பா, நேற்று அந்த பையனை மீட் பண்ணுறதுக்கு நீங்கள் தானே அரேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னு கேட்க, சரி கண்டுபிடிச்சிட்டியா, என்ன சொன்னான் அந்த பையன் அப்படின்னு கேட்க, அவன் என்ன ரிஜெக்ட் பண்ணிட்டான். அவனுக்கு தேவை அழகான பொண்ணு, யங்கான பொண்ணு. இந்த ரெண்டு குவாலிஃபிகேஷனுமே என்கிட்ட கிடையாது, அதான் ரிஜெக்ட் பண்ணிட்டான். அவன் எதிர்பார்க்கறதும் ஒரு விதத்தில் நியாயம் தானே. எனக்கு என்ன புரிஞ்சுக்கிட்ட என்னை அப்படியே ஏற்றுக்கிட்ட ஒரு பையன் கிடைச்சா போதும்பா, என் மேலே அன்பும் பாசமும் இருந்தால் போதும் எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு அவங்க அப்பா, இந்த உலகத்தில் உன்ன மாதிரி ஒரு பொண்ணெல்லாம் இருக்க முடியாதுமா, கடவுள் படைச்சதுலே ஒரே ஒரு மாஸ்டர் பீஸ்னா அது நீதாம்மா அப்படின்னு சொன்னதுமே மதுமிதா வந்துட்டு, அதுதான்ப்பா இல்லை, என்ன மாதிரியே ஒரு மாஸ்டர் பீஸ் இன்னொருத்தன் இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு கேட்க, நேற்று ஹோட்டலில் நான் வேற ஒரு பொண்ணுன்னு நினச்சி என்கிட்ட ஒருத்தன் அவன் மனசில் இருக்கிறதெல்லாம் பேசினான். அவன் பேசினதெல்லாம் கேட்கும் போது இந்த உலகத்தில் என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறவங்கள எனக்காக கடவுள் கண்டிப்பாக ஒருத்தனை படைச்சிருப்பாரு, அவனை கண்டிப்பாக என்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்க அந்த செகண்ட் வந்து கௌதம் மதுமிதாவை கிராஸ் பண்ணி போகிறாரு. அவரும் அதே இடத்துக்கு வந்திருப்பாரு. சந்தோஷ் கிட்ட கௌதம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நேற்று நீ அபர்ணா ரெஸ்ட் ரூம்ல இருக்கான்னு தானே சொன்ன, அபர்ணா தான் இருக்கான்னு நினச்சிக்கிட்டு நான் வேற ஒரு பொண்ணுக்கிட்ட என்னோட பர்சனல் எல்லாத்தையுமே பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுட்டு இருக்காங்க.
வீட்டுக்கு போனதுமே மதுவோட அம்மாவும் அவங்க தங்கச்சியும் ஃபேஸ் பேக் போட்டுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க அப்பா கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. முதல்ல இந்த லாண்ட்ரிக்காரனை மாற்றணும் அப்படின்னு அவங்க அம்மா சொன்னதுமே எதுக்காக அப்படின்னு கேட்குறாங்க. அவன் என்னை ஆன்ட்டின்னு கூப்பிடுறான் அப்படின்னு சொல்ல அதுக்கு மதுமிதா, அம்மா அவன் 15 வயசு பையன், உங்களை ஆன்ட்டின்னு கூப்பிடுவாம வேற என்ன கூப்பிடுவான் அப்படின்னு கேட்க உடனே அவங்க அம்மாவுக்கு கோவம் வந்துடுது. இங்கே பாரு, பொண்ணாக பிறந்தா கொஞ்சமாவது பியூட்டி கான்ஷியஸ் இருக்கணும், இல்லைன்னா உன்ன மாதிரி இந்த வயசுலேயே வந்து மற்றவங்க எல்லாரும் உன்னை ஆன்ட்டின்னு தான் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி கோவமாக பேசுகிறாங்க. இதை கேட்டு அவங்க அப்பா வந்துட்டு, மது இந்த வீட்டோட மூத்த பொண்ணு, அவள் இந்த வீட்டோட மகாலட்சுமி மாதிரி, அவளை போய் நீ எப்படியெல்லாம் பேசுறிய அப்படின்னு கோவப்படுறாங்க. இன்னொரு பக்கம் சகுந்தலா ஒருத்தர்கிட்ட ஃபோனில் பேசிட்டு இருக்காங்க. நாளைக்கு காலையில் 10 மணிக்கு நான் கரெக்டாக வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கௌதம் அங்கே உள்ளே வராங்க. சகுந்தலா கிட்ட வந்து கேட்குறாங்க, அம்மா நாளைக்கு என்ன நாள் தெரியுமா அப்படின்னு கேட்க அப்போதான் சகுந்தலா கொஞ்சம் நேரம் பொறுத்து யோசிச்சு பார்த்துட்டு, அது எப்படிப்பா மறக்க முடியும், உங்கள் அப்பாவோட இறந்த நாளாச்சே, 20 வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா 21 வருஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கு அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணணும், நீங்கள் நாளைக்கு எங்கேயோ வரதா பேசிட்டு இருந்தீங்களே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அதுக்கான எல்லா ஏற்பாடும் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு போய் சொல்கிறாங்க. நீங்களும் இந்த வீட்டுக்கு வந்து 20 வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கம்மா, நாளைக்கு நீங்கள் எல்லா ஏற்பாடையும் பண்ணிடுங்க, எனக்கு ஒரு பிஸ்னஸ் மீட் இருக்குது, நாளைக்கு நான் அதை முடிச்சுட்டு நான் அங்கே வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கௌதம் அங்கேருந்து போனதுக்கப்புறமா உடனே வந்து சகுந்தலா வந்து அபிஷேக்கு கால் பண்ணி கௌதம் கிட்ட நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன் அப்படின்னு பொய் சொல்லிட்டேன், அதனால நாளைக்கு உங்கள் அப்பாவோட இறந்த நாளுக்கு எல்லாத்தையுமே நீ தான் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் சரின்னு சொல்லிடுறாங்க. மறுநாள் மது வந்து வேலைக்காக வெளியில் கிளம்பி வராங்க. லிஃப்ட்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது மது லவ் பண்ண அந்த பையன் கிரண் வந்து அங்கே வராங்க. அவங்கள ரெண்டு பேரும் வந்து ஒரே லிஃப்ட்டில் வந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போது திடீர்னு வந்து லிஃப்ட் வந்து ஸ்ட்ரக் ஆகுது. உடனே வந்து மதுமிதா அப்படியே பயப்படுறாங்க. கிரண் வந்துட்டு அவங்கள வந்து அப்படியே காம் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், அமைதியாக இருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ஜென்ரேட்டர் ஆன் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் மது வந்து ரொம்ப பயப்படுறாங்க. ஏன் இப்படி பயப்படுற நீ, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, பயப்படாமல் இரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்க ரொம்ப பயப்படுறாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து லிஃப்ட் நார்மலாக ஆகிடுது. நீ வந்து இவ்வளோ நாள் ஆகியும் கொஞ்சம் கூட மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்கு அப்படின்னு சொல்ல அதுக்கு மது வந்துட்டு, ஆனால் நம்மளோட வாழ்க்கை மாறிடுச்சுல அப்படின்னு சொல்கிறாங்க. லிஃப்ட் ஓப்பன் ஆகுது. ஸ்ருதி ஆப்போசிட்ல நின்றுட்டு இருக்காங்க. அப்படியே கிரணை பார்த்து முறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நேராக மது கிட்ட போயிட்டு, மது இனிமே இந்த லிஃப்ட்டு ப்ராப்ளம்லாம் கிடையவே கிடையாது, நாங்கள் ஒரு ஃப்ளாட் ஒன்று வாங்கிட்டோம் சொந்தமாக, அது பெரிய லக்ஸரிஸ் அப்பார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மதுவோட அம்மா அங்கே வராங்க. ஆமாம், ஊரில் இல்லாத அப்பார்ட்மெண்ட்டு அப்படின்னு அவங்கள வந்து ஒரு மாதிரி பேசுகிறாங்க. ஸ்ருதி கோவப்பட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறமா மது அவங்க அம்மாவை சமாதானம் பண்ணி கூட்டிகிட்டு வராங்க. ஏய், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இன்னும் அந்த ஸ்ருதி வந்து உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு பேசிட்டு இருக்கே, நீ லவ் பண்ணன்னு தெரிஞ்சும் அந்த பையனை அவ கட்டிக்கிட்டா, அந்த நினைப்பு உனக்கு கொஞ்சம் கூட இல்லாமல் எதுக்காக நீ அவகிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அம்மா அவளுக்கு அந்த விஷயம் தெரியாதுமா அப்படின்னு கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் காரில் போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கௌதமும் சந்தோஷம் பிஸ்னஸ் மீட் முடிச்சுட்டு அவங்க அப்பாவுக்கு திதி கொடுக்கறதுக்காக அவங்க ஒரு பக்கம் போயிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் சகுந்தலா, என்னப்பா இன்னும் லேட் பண்ணிட்டு இருக்க, சீக்கிரமா பூஜைக்கு டைம் ஆகுது அப்படின்னு கால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது கௌதமோட கார் வந்து மதுமிதா வந்துட்டு இந்த காரை வந்து இடிச்சிடுது. இடிச்ச உடனே அவங்க அம்மா கார்லேருந்து இறங்கி பயங்கரமாக வந்து டிரைவர்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. முதல்ல உங்கள் ஓனரை இறங்கி வர சொல்லுங்க அப்படின்னு சொல்ல கௌதம் இறங்கி வராங்க. மதுமிதா பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.